மைத்திரியுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துல நூறு நாட்களில் புதியதொரு நாடு என்றதுல தமிழ்ல ஒரு வாசகமும் சிங்களத்துல ஒரு வாசகமும் இது. இதுல வந்து எண்பத்தி ஏழாவது நாள்ல இந்த நூறு நாட்கள் திட்டத்துல எண்பத்தி ஏழாவது நாள்ல සත්තු හිංසනය වළකීම සඳහා නීති පැනවීම, மாடு ஆடு மிருகங்களை அறுக்கிறது வந்து தடை செய்யப்படுதுன்னு சொல்லி சட்டம் கொண்டு வராங்க. இது தமிழ்ல இல்ல, முஸ்லிமுடைய கலாச்சாரத்துக்கு எதிராக இப்படியான ஒரு சூழ்ச்சியை நடத்த இந்த கும்பல்காரர்களிடம் வந்து எமது அரசியல் தலைமைத்துவம் சிக்கி இருக்கின்றதை பார்க்கும் பொழுது முஸ்லிம் சமூகம் கவலைப்பட வேண்டும். இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை எங்களுடைய முஸ்லிம் சமூக தலைவர்கள், அதோட அமைச்சர்கள்மார்கள் வந்து எந்த முறையில இவங்க பார்த்தோ விஞ்ஞாபனத்தை பா கண்டோ காணாமலோ இவங்க போய் அந்த கும்பல்காரர் குழுவோட போய் சேர்ந்திருக்கிறாங்க. கடும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய ஒரே விடயம் என்றால் எங்களுடைய அகீகா, ஹஜ்ஜுடைய உதஹியா போன்ற எந்த விதமான பிராணிகளையோ அல்லது ஆடு மாடு மிருகங்களை வந்து அறுக்கக்கூடிய தடைய மைத்திரியுடைய அரசாங்கம் வந்து எண்பத்தி ஏழாவது நாள்ல குர்பானை தடை செய்வதற்காக வேண்டியுள்ள ஏற்பாடுகளை செஞ்சு சட்ட ரீதியாக தடை செய்யப்படுது. ஆனால் சமகாலத்தில் உள்ள அரசாங்கத்தில், அது உத்தம ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சோட காலத்துல எந்த விதமான தடையும் முஸ்லிம் மக்களுக்கு கொண்டு வரல. ஆனா கடும்போக்குவாதிகள் மூலமாக கோரிக்கைகள் எல்லாம் வைத்து முன்வைக்கப்பட்டது. ஹிஜாபை பத்தி, ஹலாலை பத்தி, ஆடு மாடு அறுக்கிறத பத்தி, பெருநாளைக்கு முஸ்லிம்களுடைய விசேடமான நாட்கள்ல முஸ்லிம்கள் இந்த மாதிரி உலகையா அறுக்கிற விடயங்கள் எல்லாத்தையும் வந்து தடை செய்யும் முகமாக அரசாங்கத்தால எந்த விதமான கெசட் பண்ணிய கூட எந்த விதமான முஸ்லிம்களுக்கு எதிராக எந்த குரலும் எழுப்பல. இப்ப வந்திருக்கின்ற கடும்போக்குவாதிகள் வந்து எழுத்து மூலமாக அமுல்படுத்துவதற்காக வேண்டி எண்பத்தி ஏழாவது நாள்ல முஸ்லிம்களுடைய குர்பானுக்கு கை வச்சுட்டாங்க. ஆதலால் முஸ்லிம் மக்கள் மிகவும் புத்தி யோசனையோடு நாங்கள் செயல்பட வேண்டும்.